அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுபானு தாலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இன்று ஜும்மா நாட்களிலேயே மிக சிறந்த நாள். இந்த நாளின் முழு ரஹமத்தும் பரக்கத்தும் பாக்கியமும் நன்மையும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் எனவும் துவா செஞ்சுக்கிறேன். அல்லாஹ் சுபானு தாலா மனிதனுக்கு சோதனைகளை பல விதங்களில் கொடுப்பான். உடல் சம்பந்தமாக, பொருளாதார ரீதியாக, நமக்கு பிடிச்ச வாழ்க்கையில் பிரச்சனைகள் சொல்லிட்டு ஏதாவது ஒரு விதத்தில் சோதனைகள் வரும். சில சோதனைகள் பொறுத்த வரைக்கும் வந்துடும், கொஞ்சம் நல்லா சரியாயிடும், ரொம்ப கடுமையாக இருக்காது, பாதிப்புகள் அவ்வளோவா இருக்காது. ஆனால் சில சோதனைகள் ரொம்ப கடுமையாக இருக்கும். நாள் கணக்கு போய் வருஷ கணக்கெல்லாம் நீடிக்கிற அளவுக்கு கடுமையாக இருக்கும் அந்த சோதனைகள். என்னதான் சோதனைகள் கடுமையாக இருந்தாலும் அல்லாஹ் சுபானோ தலா நமக்கு அதுலேயும் ஒரு லேசு காமிப்பான், ஒரு வழியை காமிப்பான். நிறைய வழிகள் இருக்கு. நாம் கேட்குற துவாவே மிகப்பெரிய ஒரு வழிதான், நம்முடைய வாழ்க்கையை வெளிச்சத்திற்கு கொண்டு வரக்கூடிய வழி அது. தொடர்ந்து துவா செஞ்சுட்டே இருக்கும்போது இன்ஷால்லா கண்டிப்பாக நிலைமை மாறும், அந்த கஷ்டத்துலேயும் ஒரு லேசு கிடைக்கும். அப்படி கடுமையான சோதனைகளை சிக்கியுள்ளவர்கள், நம்முடைய சோதனைகள் நீங்காதா, இந்த கவலை என்னை விட்டு போகாதா, இந்த கஷ்டம், இந்த வறுமை, இந்த கடன் என்னை விட்டு நீங்காதா சொல்லிட்டு ரொம்ப ஏங்கிட்டு இருப்போம்ல, நிறைய துவாக்கள் செஞ்சுக்கிட்டு அதை நிறைவேறாம ஏங்கி கொண்டு இருப்பவர்களுக்கு அல்லாஹ் நிறைய வழிகளை காமிச்சிட்டு தான் இருக்கான். நாம் சரியாக அந்த பாதையை நமக்கு தெரிஞ்சுக்கிட்டோன்னா கரெக்டாக அந்த வழியை நம்மளால் அடைய முடியும். அப்படி அல்லாஹ் சுபானோ தாலா நமக்கு காட்டி தந்த அந்த வழியை, ஒரு அருட்கொடையை பற்றி இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். அதாவது ஜும்மா வாரத்தில் ஒரு முறை, ஒவ்வொரு வாரமும் இந்த நாள் வருது. மற்ற நாட்களில் செய்யும் அமலை விட அதிகமான நன்மைகள் கிடைக்கும் இந்த நாளில் நம்ம அமல் செய்யும் போது. ஒரு சலவாத் ஓதுனா அவ்வளவு நன்மைகள் கிடைக்குது. எல்லா விஷயங்களுக்கும் அல்லாஹ் சுபானோ தாலா அதிகமாக நன்மைகளை அள்ளி தருகின்றான். தொழும் தொழுகைக்கு நன்மை சொல்லிட்டு அது எல்லாத்தையும் விட இன்னொரு ஒரு சிறப்பு இந்த நாளில் இருக்கு. நம்முடைய துவாக்கள் தடையில்லாமல் கபுல் ஆகக்கூடிய ஒரு நேரம், குறிப்பிட்ட ஒரு நேரம், கரெக்டாக அந்த நேரத்தில் நம்ம தொழுது துவா செய்யும் போது கண்டிப்பாக நாம் கேட்டது கிடைக்கும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அல்லாஹ் இதை பல இடங்களில் சொல்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூறியுள்ளார்கள், அந்த நேரத்தில் துவா செய்யுங்க அப்படி சொல்லிட்டு. அந்த நேரத்தை என்றைக்குமே நம்ம விட்டுடக்கூடாது. முழு நாளையும் நம்ம சிறப்பாக்கணும். அதிகமான நன்மைகளை கொண்டு அந்த நாளில் நம்ம அலங்கரிக்கணும். அப்படி செய்யும்போது இன்ஷா அல்லாஹ் நம்முடைய சோதனைகள் கஷ்டங்கள் தீரக்கூடிய நாள் அந்த நாளாக இருக்கும். அதனால தான் நம்ம சேனலில் ஒவ்வொரு வாரமும் நீங்கள் எல்லாரும் பலன் அடையணும் என்ற ஒரு நோக்கத்தில் தான் சிறப்பான துவாக்களை நான் தேர்ந்தெடுத்து போட்டுட்டு வரேன். ஒவ்வொரு துவாவையும் ஒவ்வொரு வாரம் ஓதி அவங்கவுங்க கஷ்டங்களுக்கு ஏற்ப ஓதி நீங்கள் துவா செய்யும் போது இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக உங்கள் கஷ்டங்கள் கவலைகள் எல்லாமே தீரும்.
வியாழக்கிழமை மஹ்ரிப் முதலே ஸ்டார்ட் பண்ணிடுங்க. சலவாத் ஓதுங்க, அதிகமாக தௌபா செய்யுங்க. அது மாதிரி ஃபுல்லாக நீங்கள் அன்னைக்கு நாள் முழுக்க, அதாவது வியாழன் மற்றும் வெள்ளி இந்த நாள் முழுக்க இந்த துவாக்களை அதிகப்படுத்திக்கிங்க. ஜும்மா அன்னைக்கு அசருக்கு பிறகு அந்த நேரம் தான் சிறப்பான நேரம், அசர் டு மஹ்ரிப். அந்த நேரத்தில் என்ன பண்ணுங்க, துவா மட்டும் கேளுங்க. துவாவுக்காக அந்த நேரத்தை ஒதுக்கிடுங்க. உங்களால் எவ்வளவு துவா செய்ய முடியுமோ அவ்வளோ அதிகமாக கண்டினியூஸாக நீங்கள் துவா செஞ்சுக்கிட்டே இருங்க. திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா அந்த நேரம் எப்போ கரெக்டாக சொல்லலை, இந்த நேரத்துல இருக்கு அசர் டு மஹ்ரிப் இப்படி நீங்க தேடிக்கொள்ளுங்கள் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ரொம்ப குறைஞ்ச நேரம் அப்படின்னு இருக்கு. அதனால நீங்க தொடர்ந்து துவா செஞ்சுட்டே இருக்கும்போது தான் அந்த பாக்கியத்தை அடைய முடியும். இன்னைக்கு நான் சொல்ல போற இந்த துவாவையும் நீங்க அசர் தொழுதுட்டு அதே இருப்புல ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. உங்களால எந்த அளவுக்கு ஓத முடியுமோ அவ்வளோ அதிகமாக ஓதிக்கிங்க. துவா கொஞ்சம் பெருசு தான், கொஞ்சம் ஒரு முறை இந்த வீடியோவை பார்த்து கூட நீங்க ஓதிக்கலாம். பார்க்காம தெரியாதவங்க அப்படியே நீங்க ஓதிக்கலாம். இல்லை எனக்கு சுத்தமா ஓத வரல அப்படின்னு நினைக்கிறவங்க தமிழ் மீனிங்கை நல்லா புரிஞ்சு படிச்சுக்கிட்டு அதை கூட நீங்க ஓதலாம். இருந்தும் அரபியில ஓதுவது சிறந்தது. நான் தமிழ் மற்றும் அரபி ரெண்டுத்துல நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு தேவையானதை எடுத்து ஓதிக்கிங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒரு முறை ஓதி காமிக்கிறேன். அல்லாஹும்ம இன்னி அபுதுக வப்னு அப்திக வப்னு அமதிக நாசியதி பியதிக மாதின் ஃபிய்ய ஹுக்முக அதுலுன் ஃபிய்ய கதாஉக அஸ்அலுக பிகுல்லி இஸ்மின் ஹுவ லக சம்மைத பிஹி நஃப்ஸக அவு அன்ஸல்தஹு ஃபீ கிதாபிக அவு அல்லம்தஹு அஹதம் மின் ஹல்கிக அவிஸ்தௌசர்த பிஹி ஃபீ இல்மில் கைபி இந்தக அன் தஜ்அலல் குர்ஆன ரபீஅ கல்பி வ நூர ஸத்ரி வ ஜலாஅ ஹுஸ்னி வ ஸஹாப ஹம்மி. எப்பவுமே துவாக்களை அரபில மட்டும் படிக்கும்போது அதனோட தமிழ் மீனிங் என்னன்னு தெரியாம நம்ம படிப்போம். அதனால அந்த துவாவோட சிறப்பு நமக்கு தெரியாம போயிடும். எப்போ நீங்க துவா ஓதுனாலும் அதனோட தமிழ் அர்த்தம் என்ன சொல்லிட்டு ஒரு முறை தெரிஞ்சு ஓதிக்கிங்க. இந்த துவாவோட பொருளையும் ஒரு முறை படிச்சு பார்த்துக்குங்க. யா அல்லாஹ், நான் உன் அடிமை, உன் அடிமைகளான ஒரு ஆண் ஒரு பெண்ணின் மகனாவேன். எனது முன்னெற்றி ரோமம் உனது கையிலே உள்ளது. என்னில் உனது கட்டளையே செல்லுபடியாகிறது. என் விஷயத்தில் உன் தீர்ப்பு நீதமானது. உனக்கு சொந்தமான ஒவ்வொரு திருப்பெயர் கொண்டும் நான் உன்னிடம் யாசிக்கிறேன். அந்த பெயரை நீயே உனக்கு சூட்டியிருப்பாய், அல்லது உனது வேதத்தில் அதை நீ அருளியிருப்பாய், அல்லது உனது படைப்புகளில் எவருக்கேனும் அதை கற்றுக் கொடுத்திருப்பாய், அல்லது மறைவானவற்றை பற்றிய ஞானத்தில் உன்னிடத்தில் அதை வைத்திருப்பாய். அவை அனைத்தை கொண்டும் உன்னிடம் கேட்கிறேன். அல் குரானை என் இதயத்தின் வசந்தமாக்குவாயாக, என் நெஞ்சத்தின் ஒளியாக்குவாயாக.
எனது துயரத்தை நீக்கக்கூடியதாகவும் எனது கவலையை மறைக்கக்கூடியதாகவும் ஆக்குவாயாக. இதனுடைய ஒவ்வொரு வரிகளும் எவ்வளவு சிறப்பாக இருக்கு பாருங்க. அல்லாஹ் கிட்ட நம்ம கேட்க, நான் தான் உன் அடிமை, என்னுடைய பெத்தவங்க அதாவது அப்பா அம்மாவும் உன்னுடைய அடிமை, அவங்களுடைய மகன் அப்படின்னா மகள் தான் நான் அவங்ககிட்ட கேட்டுன்னு இருக்கேன். அவனுடைய எல்லா திருப்பெயரை கொண்டும் நம்ம கேட்குறோம். மொத்தமாக நம்மளுக்கு என்னென்ன சொல்லி நமக்கு தெரியாது, எல்லா அல்லாஹ் தான் மறைச்சி வச்சிருப்பான். அது எல்லாத்தையும் கொண்டு உங்ககிட்ட நான் கேட்குறேன், என்னுடைய துயரத்தை நீக்கு, எனது கவலையை நீக்கு சொல்லிட்டு நம்ம அல்லாஹ் கிட்ட கேட்குறோம். இந்த துவாவை நீங்கள் கையேந்தி அழுது கேளுங்க. ஒரு முறை மட்டும் கேட்டு விட்டுறாதீங்க, தொடர்ந்து திரும்ப திரும்ப கேளுங்க, வலியுறுத்தி கேளுங்க. இந்த துவாவை நீங்கள் ஓதிட்டு பிறகு இன்னொரு ஒரு துவாவை நான் சொல்கிறேன், இந்த துவாவை ஓதிக்கிங்க. இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு கவலைகள் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இந்த துவாவை ஓதி நீங்கள் அல்லாஹ் கிட்ட துவா செய்யும் போது அல்லாஹ் சுபானஹு தஆலா அந்த துன்பம், நீங்கள் எந்த துன்பத்தினால அவதிப்படுறீங்களோ அந்த துன்பத்தை நீக்கி அதற்கு பதிலாக ஒரு நற்செய்தியே கொடுப்பான். அவ்வளவு சிறப்பு இருக்கு இந்த துவாவிற்கு. இல்லை இப்போ எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் இதுக்கு முன்னாடி எனக்கு நிறைய துன்பத்தோடு நான் இருந்தேன் அப்படின்னு நீங்கள் நினைச்சாலும் அந்த துன்பத்தை நினைச்சு இந்த துவாவை ஓதிக்கிங்க. அதற்கு பதிலாக சிறந்ததை அல்லாஹ் வழங்குவான். ரொம்ப சிறப்பு இருக்கு இந்த துவாவிற்கு. இந்த துவாவையும் சேர்த்து ஓதிக்கிங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹும்ம உஜுர்னி ஃபி முசீபதி வ அஹ்லிஃப் லி ஹைரம் மின்ஹா. நிச்சயமாக நாம் அல்லாஹுக்கே உரியவர்கள், அவனிடமே திரும்பி செல்பவர்கள். இறைவா, எனக்கு ஏற்பட்ட இத்துன்பத்தை நான் பொறுமையுடன் ஏற்றதற்கு மாற்றாக எனக்கு நன்மையை வழங்குவாயாக. இந்த துவாவை நீங்கள் எப்போ கவலை கஷ்டம் சொல்லிட்டு ரொம்ப துன்பத்தில் நீங்கள் சிக்கியிருப்பீங்க பார்த்தீங்களா, பயங்கரமாக சோதனையாக இருக்கும், தாங்க முடியாத ஒரு கஷ்டமாக இருக்கும். அந்த நேரத்தில் இந்த துவாவை அதிகமாக நீங்கள் ஓதிக்கொண்டே இருக்கும்போது இன்ஷா அல்லாஹ் அந்த கவலை நீங்கி அதற்கு பதிலாக ஒரு நற்செய்தி வரும், கண்டிப்பாக வரும். அவ்வளவு சிறப்பு இருக்குது. அனுபவபூர்வமான பலன் கண்ட துவா இது. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ஓதி பலன் கண்ட துவா இது. ரொம்ப சிறப்பு இருக்குது. நீங்களும் ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் உங்கள் கவலைகள் கஷ்டங்கள் எல்லாம் நீங்கும். நான் இன்னைக்கு சொன்ன இந்த ரெண்டு துவாவும் கவலைகள் கஷ்டங்கள் பிரச்சனைகள் நீங்கக்கூடிய துவா தான் இது. உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கோ அதை மனசுல வச்சுக்கிங்க. மனசுல வச்சு இந்த ரெண்டு துவாவும் ஓதிக்கிங்க. ஓதிட்டு அதிகமாக துவா செய்யுங்க. மஹ்ரிப் வர துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் கவலைகள் கஷ்டங்கள் கடன் பிரச்சனை என்ன இருந்தாலும் சரி அல்லாஹ் அதை நீக்கி விடுவான், உடனடியாக நீக்கிடுவான். ஏன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான துவாஸ் இந்த ரெண்டுமே. பவர்ஃபுல்லான ஒரு நேரத்தில் நீங்கள் கேட்குறீங்க, நம்பிக்கையுடன் கேளுங்க. உங்கள் கஷ்டத்தை உங்கள் கவலைகளை அல்லாஹ் நீக்கணும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். அந்த நாளாக இன்னைக்கா இருக்கணும் சொல்லிட்டும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.